கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, உயிர் வாழ்கையில் ஆண்டவரை போற்றி புகழ்ந்த நாவை ஆண்டவர் அழியாமல் பாதுகாத்தார். ஏழை எளிய மக்கள் வாழ்வு பெற வேண்டும் என்று அவர்களுக்கு போராடிய, அவர்களுக்காக தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்த அந்தோணியாருடைய நாவை ஆண்டவர் பாதுகாத்தார். நம்பிக்கை இழந்த மக்கள் நம்பிக்கையோடு வாழ வேண்டும் என்று நற்செய்தியை பாரெங்கும் அறிவித்த அவருடைய நாவை ஆண்டவர் பாதுகாத்தார். இன்றைக்கும் அந்த நாவு நமக்காக ஆண்டவருடைய நற்செய்தியை நமக்கு எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறது. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை தாயாம் திரு அவை நம்பிக்கையின் திருப்பயணிகள் என்கின்ற ஒரு தலைப்பிலே நமக்கு கொடுத்து, நாம் அனைவரும் இந்த நம்பிக்கையின் திருப்பயணிகளாக இருக்க வேண்டும். அதாவது பல்வேறு போர் மேகங்கள் சூழ்ந்திருந்தாலும், இன்னல்கள் இடையூறுகள் இந்த உலகத்திலே வியாபித்திருந்தாலும், வியாதிகளும் பிரச்சனைகளும் துன்பங்களும் துயரங்களும் தனி மனித வாழ்வை ஆக்கிரமித்திருந்தாலும், உயிர்த்த ஆண்டவர் மீது நம்பிக்கை உடையவர்களாக நாம் நம்பிக்கையுடன் பயணிக்க வேண்டும் என்று நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. அன்புக்கினியவர்களே, நாம் ஒவ்வொருவரும் எப்பொழுதுமே நம்பிக்கையோடு வாழ வேண்டும். இது புனித அந்தோணியார் நமக்கு கொடுத்த ஒரு தாரக மந்திரம். எனவேதான் அவர் சொன்னார், நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும். என்ன சொன்னாரு? நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும். இங்கே வந்திருக்கக்கூடிய நீங்கள் பல்வேறு பங்குகளிலிருந்து பல்வேறு இடங்களிலிருந்து இங்கு வந்திருக்கலாம். கிறிஸ்தவர்கள் இருக்கலாம், பிற மதத்தை சார்ந்தவர்கள் இருக்கலாம். நம்மை இங்கே ஒன்றாக கூட்டி சேர்த்திருப்பது என்ன? நம்பிக்கை. அந்தோணியாரிடம் வந்தால் அவர் நமக்காக நிச்சயமாக பரிந்து பேசுவார், நம்முடைய வாழ்வில் நலன்களை கடவுளிடமிருந்து பெற்றுத் தருவார். அப்படித்தானே? இந்த நம்பிக்கை நம் ஒவ்வொருவருக்கும் மிக இன்றியமையாதது. புனித பவுலடியார் மிக அற்புதமாக சொல்லுவார். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் பதினொன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே, எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் பதினொன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனம், யாரோன்னு வாசிக்கிற பார்ப்போம். எபிரேயர் பதினொன்று ஆறு.
எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் பதினோராவது அதிகாரம் ஆறாவது வசனம். நம்பிக்கையினால் அன்றி எவரும் கடவுளுக்கு உகந்தவராய் இருக்க முடியாது. சொல்றாரு, நம்பிக்கை இல்லை என்றால் யாரும் கடவுளுக்கு என்ன செய்ய முடியாது, உகந்தவர்களாய் இருக்க முடியாது. தொடர்ந்து வாசிங்க. ஏனெனில் கடவுளை அணுகிச் செல்வோர் அவர் இருக்கிறார் என்பதையும் அவரை தேடிச் செல்வோருக்கு தக்க கைமாறு அளிக்கிறார் என்பதையும் நம்ப வேண்டும். ஆண்டவரை தேடிச் செல்லக்கூடியவர்கள் ஆண்டவர் இருக்கிறார் என்றும் அவரை தேடி செல்லுகின்ற போது நம்முடைய எல்லா தேவைகளையும் அவர் நிறைவேற்றுவார், தக்க கைமாறு அளிப்பார் என்று நாம் நம்ப வேண்டும் என்று பவுலடியார் நமக்கு கற்றுத் தருகிறார். அன்புக்கினியவர்களே, நம்பிக்கை நம் ஒவ்வொருடைய வாழ்விலும் மிக இன்றியமையாதது. அந்தோணியார் எதற்காக பல்வேறு இடங்களுக்கு சென்று மறையுரை நிகழ்த்தினார்? அந்தோணியார் சென்ற இடம், அந்தோணியார் வாழ்ந்த காலகட்டங்கள், இவைகளெல்லாம் இன்றைக்கு நாம் சந்திக்கக்கூடிய இந்த காலகட்டம் போன்றது, இன்றைக்கு நாம் இருக்கக்கூடிய இடங்களை போன்றதுதான் அந்தோணியார் வாழ்ந்த காலகட்டங்களிலே அந்த இடமும் இருந்தது, அந்த சமுதாயமும் இருந்தது, கால சூழ்நிலைகளும் இருந்தது. அந்த இடத்திலே அந்தோணியார் போராடி இறை வார்த்தையின் மூலமாக மக்கள் மத்தியிலே அவர் நம்பிக்கையை விதைத்தார். அந்தோணியார் என்று சொல்லுகின்ற போது நமக்கு உடனடியாக மனதிற்கு வருவது அவருடைய சுரூபம். அவரை புனிதராகவே பார்த்து பழகிவிட்ட நாம் அவரை நம்மை போன்ற ஒரு கிறிஸ்தவராக, நம்மை போல தன்னுடைய வாழ்க்கையிலே அவர் போராட்டங்களை சந்தித்தவராக, வேதனைகளை துன்பங்களை சந்தித்தவராக, ஒரு நல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்வதற்கு அவர் மேற்கொண்ட போராட்டங்களை எல்லாம் நாம் மறந்து விடுகிறோம். அந்தோணியார் என்றாலே அற்புதங்கள் செய்யக்கூடியவர், அதிசயமான காரியங்களை செய்யக்கூடியவர். அவர் வாழ்ந்த காலத்திலும் சரி, இன்றும் என்றும் என்று நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். நம்முடைய நம்பிக்கை தவறல்ல. ஆனால் அவரும் நம்மை போல ஒரு சாதாரண கிறிஸ்தவராக வாழ்ந்தவர். நம்முடைய பிரச்சனைகளை, துன்பங்களை, துயரங்களை அவரும் அனுபவித்தார். இதன் மத்தியிலே அவர் ஒரு புனிதராக மாறினார் என்பதை நாம் பல நேரங்களிலே மறந்து விடுகின்றோம். அன்புக்கினியவர்களே, அவர் இந்த உலகத்திலே ஒரு முப்பத்தி ஆறு ஆண்டுகள் வாழ்ந்தார். அந்த முப்பத்தி ஆறு ஆண்டுகள் வாழ்ந்த போதும் அவர் பணியாற்றியது மிகவும் குறுகிய காலங்கள் தான். அந்த காலகட்டத்திலே அவர் எல்லா இடங்களுக்கும் சென்று மறையுரை நிகழ்த்தினார்.
அவர் ஏன் மறையுரை நிகழ்த்தினார் என்கின்ற கேள்வி நமக்குள் எழுவதுண்டு. மக்களுக்கு மறையுரை நிகழ்த்தினார். மக்கள் கேட்காத போது ரிமினி தீவிலே அவர் மீன்களுக்கு மறையுரை நிகழ்த்தினார். மக்கள் எல்லோரும் பார்த்தார்கள், நாம் இவருடைய வார்த்தையை கேட்கவில்லை, ஆனால் கடலுக்கு சென்று இவர் இந்த மறையுரை நிகழ்த்துகின்ற போது அந்த மீன்கள் எல்லாம் துள்ளி குதித்து மகிழ்ந்து இன்புற்றிருக்கின்றனவே, நாம் ஆலயத்திற்கு செல்லவில்லை, இவருடைய வார்த்தையை கேட்பதற்காக மீன்கள் வருவது போல நாமும் இந்த ஆலயத்திற்கு செல்ல வேண்டும் என்று அந்த மக்களுடைய மனமாற்றத்திற்காக இவர் மறையுரை நிகழ்த்தினார். அன்பிற்கினியவர்களே, அவர் தோன்றிய அந்த வாழ்ந்த காலகட்டங்களிலே மக்களுடைய பல்வேறு அன்றாட சிக்கல்களை அவர் தன்னுடைய மறையுரையிலே அவர் கொண்டு வந்தார். மக்களுடைய அந்த பிரச்சனைகளை, அவர்கள் சந்திக்கக்கூடிய சவால்களை எல்லாம் எப்படி அவர்கள் அணுகுவது என்பதை கொண்டு வந்தார். அவர் தான் வாழ்ந்த காலத்தில் மட்டுமல்ல, அவர் இறந்த பின்பும் இத்தகைய பணிகளைத்தான் அவர் செய்தார். அன்பிற்கினியவர்களே, அந்தோணியார் தான் வாழ்ந்த காலத்திலே ஒரு பாவி ஒருவர் இருந்தார். அவருடைய போதனையை கேட்டு மனமாற்றம் அடைந்து தானும் ஆண்டவருடைய இந்த அருளை பெறுவதற்கு தடையாக இருப்பது தன்னுடைய பாவம் என்பதை உணர்ந்தார். நாம் அனைவரும் நாளைய தினத்திலிருந்து தவக்காலத்திற்குள்ளாக அடியெடுத்து வைக்க இருக்கிறோம். மனமாற்றத்திற்கான காலம், ஆண்டவரோடு ஒப்புரவாகுகின்ற காலம். இந்த பாவியானவன் இந்த அந்தோணியாருடைய மறையுரையை கேட்டு தானும் தன்னுடைய வாழ்விலே மாற்றங்களை பெற வேண்டும் என்று சொல்லி அந்தோணியாரிடத்தில் வருகின்றான். அவர் பாவ சங்கீர்த்தனம் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆனால் இவனால் தன்னுடைய பாவங்களை எடுத்துச் சொல்ல முடியவில்லை. அந்த அளவிற்கு அவன் வேதனைப்பட்டு அழுது கொண்டிருக்கிறான். அந்தோணியார் கேட்கின்றார், ஏன் என்ன ஆயிற்று? அவன் சொல்லுகின்றான், என்னுடைய பாவங்கள் மிகவும் கொடுமையானவை, அவற்றை எடுத்து சொல்வதற்கு கூட என்னுடைய நாவு கூசுகின்றது. நான் பாவ சங்கீர்த்தனம் செய்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. அவர் சொல்லுகின்றார், பரவாயில்லை, நீ உன்னுடைய வீட்டிற்கு சென்று உன்னுடைய பாவங்களை நீ எழுதி கொண்டு வா. அந்த எழுதி கொண்டு வந்த பாவங்களை என்னிடத்தில் நீ வாசி, அது இன்று போதும் என்று சொல்லுகின்றார். இந்த பாவியானவன் வீட்டிற்கு சென்று தன்னுடைய பாவங்களை எழுதுகின்றான். ஐந்து, பத்து, ஐம்பது, நூறு என்று அது வாட்டுக்கு சென்று கொண்டே இருக்கிறது. அந்த காகிதத்தை கொண்டு வந்து அந்தோணியாரிடத்தில் அவன் நின்று கொண்டு அந்த பாவங்களை வாசிக்க ஆரம்பிக்கின்றான். அன்பிற்கினியவர்களே, ஆச்சரியம் நிகழ்கின்றது. அவன் ஒவ்வொரு பாவமாக வாசிக்க வாசிக்க அந்த பாவங்கள் எல்லாம், அந்த எழுத்துக்கள் எல்லாம் அந்த காகிதத்திலிருந்து அழிந்து கொண்டே வருகின்றது. அவன் கடைசி தன்னுடைய பாவத்தை வாசிக்கின்ற போது அந்த காகிதத்தில் இருந்த எல்லா எழுத்துக்களும் மறைந்து விட்டன. வெற்று காகிதமாக இருந்தது. அப்பொழுது அவர் சொன்னார், மகனே, உன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டன என்பதற்கு இதுதான் சாட்சி. நீ ஆண்டவரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இருக்கின்றாய் என்று நீ நம்பிக்கையுடன் செல் என்று அவருக்கு நம்பிக்கையை கொடுத்து அனுப்பினார். அன்பிற்கினியவர்களே, நம்மில் பல பேர் இன்றைக்கு சொல்வதுண்டு, நான் ஆண்டவரிடம் நேரடியாக என்னுடைய பாவங்களை அறிக்கையிட்டு விடுகின்றேன் என்று. ஆனால் அந்தோணியார் இத்தகைய தப்பறை கொள்கைகளை எல்லாம் தவிடுபொடியாக மாற்றினார். யாரெல்லாம் இந்த கத்தோலிக்க திருஅவையுடைய கொள்கைகளுக்கு எதிராக பேசினார்களோ அவர்களுடைய அந்த தப்பறை கொள்கைகளை, தவறான கொள்கைகளை அவர் கண்டித்ததனால் இன்றைக்கும் அவருடைய நாவானது அழியாமல் இருக்கிறது. இன்றைக்கும் அவருடைய நாவு ஆண்டவரை புகழ்ந்து கொண்டே இருக்கிறது. அன்புக்கினியவர்களே, நம்முடைய வாழ்வில் நாம் சரியாக நல்லபடியாக ஒரு பாவ சங்கீர்த்தனம் செய்து எத்தனை நாட்கள் ஆகின்றன, எத்தனை வாரங்கள் ஆகின்றன, எத்தனை மாதங்கள் ஆகின்றன, ஒரு சிலரிடம் எத்தனை வருடங்கள் ஆகின்றன என்று நாம் கேட்க வேண்டும். ஆண்டவர் இந்த பாவ சங்கீர்த்தனம் என்கின்ற திருவருட்சாதனத்தின் மூலமாக எப்படி மக்களை மன்னித்து மீண்டுமாக அவர்களுக்கு நம்பிக்கை கொடுத்து நல்வாழ்வு காட்டுகின்றார் என்பதை அந்தோணியார் தன்னுடைய வாழ்க்கையிலே மிக அற்புதமாக செய்து காண்பித்தார். அவர் வாழ்ந்த காலத்தில் மட்டுமல்ல, இறந்த பின்பும் அவர் நம்பிக்கையூட்டினார். அந்தோணியாருடைய திருவுளச்சீட்டு என்று ஒன்றை நாம் கேள்விப்பட்டிருப்போம். அந்த திருவுளச்சீட்டிலே கருப்பு நிறத்திலே இருக்கும், அதிலே ஒரு சிலுவை அடையாளம் இருக்கும், ஆண்டவருடைய வார்த்தைகள் அங்கங்கே பொறிக்கப்பட்டிருக்கும். இது நிகழ்ந்த வரலாறு நமக்கு நிச்சயமாக தெரிந்திருக்க வேண்டும். ஒரு பெண்மணி, இளம் வயதுடையவர், கடவுள் மீது ஓரளவுக்கு நம்பிக்கை உடையவர். ஆனால் இந்த உலகத்திலே பல்வேறு போராட்டங்களை சந்திக்கின்ற போது இனி நான் ஏன் வாழ வேண்டும், நான் இறந்தால் நல்லது என்று அவர் நினைத்துக் கொண்டார். இன்றைக்கு கூட பல கிறிஸ்தவர்கள் இத்தகைய நம்பிக்கை இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நான் ஏன் வாழ வேண்டும், என்னுடைய வாழ்க்கையில் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கின்ற போது நான் ஏன் தொடர்ந்து வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு அந்தோணியார் கற்றுத்தரக்கூடிய ஒரு பாடமாக இந்த அந்தோணியாருடைய திருவுளச்சீட்டு இருக்கின்ற இந்த பெண்மணி நான் ஏன் இனிமேல் வாழ வேண்டும் என்கின்ற அந்த ஒரு வேதனையிலே அந்த போர்ச்சுகல் நாட்டிலே ஓடிக்கொண்டிருந்த தேசஸ் என்கின்ற ஒரு ஆற்றிலே அவர் வீழ்ந்து இறப்பதற்காக தயாராகின்றார். சாத்தான் அவருடைய உள்ளத்திலே ஒரு சோதனையை கொடுக்கின்றான். நீ வாழாதே, நீ பாவம் செய்யாதே, உன்னுடைய வாழ்க்கையில் ஏராளமான பாவங்கள் செய்து விட்டாய், நீ இந்த ஆற்றிலே வீழ்ந்து இறந்து விடு, அந்தோணியார் உனக்காக அவர் விண்ணக தந்தையிடம் பரிந்து பேசுவார் என்று தவறான ஒரு போதனையை அவருடைய மனதிற்குள்ளாக கொடுக்கிறான். எனவே இந்த பெண்மணி இந்த ஆற்றில் விழுந்து சாவதற்கு ஒரு சில நிமிடங்களுக்கு முன்னால் அங்கிருந்த ஒரு அந்தோணியாருடைய சுரூபத்தின் முன்னால் சென்று தன்னுடைய விருப்பத்தை சொல்லி, எனக்காக பரிந்து பேசி நான் சாகப் போகிறேன் என்று அவர் சொல்லுகின்றார். அவர் அந்தோணியார் அந்த இடத்திலே காட்சி கொடுக்கின்ற போது இவர் மூர்ச்சையாகி விழுந்து விடுகின்றார்.
அவருடைய அந்த மூர்ச்சையாகி விழுந்த அந்த நேரத்திலே அந்தோணியாருடைய கரத்திலிருந்து ஒரு காகிதம் அவருடைய கைக்கு வருகிறது. அந்த காகிதத்தை அவர் பெற்றுக்கொள்கின்றார் கனவிலே. அதிலே அந்தோணியார் சொல்லுகின்றார், நீ நம்பிக்கையோடு இருக்க வேண்டும், கடவுள் உன்னுடைய பாவங்களை மன்னித்து உன்னை ஏற்றுக்கொள்ளுகின்றார், உன்னுடைய வாழ்வானது முடிவுற வேண்டும் என்பது கடவுளுடைய விருப்பம் கிடையாது, கடவுள் சொல்லுகின்ற நாள் வரை நீ உயிரோடு வாழ வேண்டும் என்கின்ற நம்பிக்கை கொள், சாத்தானுடைய அந்த சூழ்ச்சிகளை நீ வெல்ல வேண்டும் என்று அவர் கற்றுக் கொடுக்கின்றார். அவர் இந்த மூர்ச்சையாகி விழித்து பார்க்கின்ற போது அவருடைய கையிலே ஒரு திருவுளச்சீட்டு இருக்கின்றது. அந்தோணியார் என்ன சொல்லிக் கொடுத்தார்? அந்தோணியார் சொல்லுகின்றார் அவரிடத்திலே, இதோ ஆண்டவருடைய சிலுவை, சத்துருக்களே ஓடி ஒளியுங்கள், யூதா கோத்திரத்தின் சிங்கம் தாவீதின் அரியணை வெற்றி கொண்டது என்று அவர் சொல்லுகின்றார். அந்த திருவுளச்சீட்டிலே அவர் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் அப்படியே இருக்கின்றன. இந்த வார்த்தை நிரம்பிய அந்த காகிதத்தை இவருடைய கரங்களிலே அந்தோணியார் கட்டிவிடுகின்றார். இந்த பெண்மணி விழித்து பார்க்கின்றார். தன்னிடமிருந்த அந்த வாழ்க்கையை முடித்துக் கொள்ள வேண்டும், தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணம் அவரிடமிருந்து முற்றிலுமாக போய்விட்டது. இதை அவர் எல்லாருக்கும் அறிவிக்கின்றார். அங்கிருந்த அரசனுக்கும் இந்த செய்தி செல்லுகின்றது. அந்த அரசன் அந்த காகிதத்தை வாங்கி தன்னிடம் வைத்துக் கொள்ளுகின்றான். இந்த பெண்மணிக்கு மீண்டும் தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்கின்ற நம்பிக்கையற்ற ஒரு சூழ்நிலை உருவாகின்றது. இதை அறிந்து கொண்ட அந்த அரசன் அந்த காகிதத்தை நகலெடுத்து வைத்துக் கொண்டு அந்த காகிதத்தை அந்தோணியார் கொடுத்த அந்த காகிதத்தை அவருடைய கரங்களில் அவர் கட்டிவிடுகின்றார். அதன் பின்பு அந்த பெண்ணுடைய வாழ்க்கையிலே தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்கின்ற நம்பிக்கையற்ற சூழ்நிலை ஒருபோதும் வரவே இல்லை. அந்தோணியார் நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையை மாற்றுகின்றவர் அல்ல, மாறாக நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுக்கின்றவராக இருக்கின்றார். அன்புக்கினியவர்களே, அவருடைய போதனை, அவர் உயிர் வாழ்ந்த போது அவர் நாம் அனைவரும் நம்பிக்கை கொள்ள வேண்டும், கிறிஸ்துவின் மீது, இறை வார்த்தையின் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று கற்பித்தவர். நற்கருணையிலே ஆண்டவர் இருக்கின்றார் என்பதை ஒரு கழுதைக்கு புரிய வைத்து அந்த கழுதையின் மூலமாக ஏராளமான மக்கள் நற்கருணையிலே ஆண்டவருடைய பிரசன்னத்தை நம்பும்படியாக செய்தார். அந்த கழுதையுடைய உரிமையாளர் ஆண்டவருடைய பிரசன்னத்தை நம்பிக்கை அற்றவராக இருந்தார். நற்கருணையிலே ஆண்டவருடைய பிரசன்னம் இல்லை என்று சொல்லி வந்தார். அவருடைய கழுதை தாழ்படிந்து அந்த நற்கருணையின் மீது மண்டியிட்டவுடன் அவரும் ஏற்றுக்கொண்டார், நற்கருணையிலே ஆண்டவருடைய பிரசன்னம் இருக்கின்றது என்று. அன்புக்கினியவர்களே, நாம் நம்பிக்கையோடு ஆண்டவருடைய திருப்பாதம் வர வேண்டும். நம்பிக்கையோடு ஆண்டவருடைய திருப்பாதம் வருகின்ற போது அந்தோணியாருடைய கரங்களிலே பார்க்கிறோம், திருவிவிலியம் இருக்கின்றது. இந்த திருவிவிலியத்தின் வார்த்தைகளை கொடுத்துதான் மக்களை அவர் ஆறுதல் படுத்தினார், நம்பிக்கை ஊட்டினார். இன்றைக்கு நாம் ஏராளமான நபர்களுடைய வார்த்தைகளை கேட்கிறோம். நம்மை வழிநடத்துவது கடவுளுடைய வார்த்தையாக அல்ல, பல நேரங்களிலே மனிதர்களுடைய வார்த்தையாக இருக்கிறது. சென்ற வாரம் ஞாயிற்றுக்கிழமை நற்செய்தி நமக்கு கொடுக்கப்பட்டது. இயேசு சொல்லுவார், ஒரு பார்வையற்ற நபர் எப்படி இன்னொரு பார்வையற்ற நபரை வழிநடத்த முடியும் என்று கேட்பார். நாம் இன்றைக்கு பல நேரங்களிலே பார்வையற்ற நபர்களால் வழிநடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தையை மறந்து விடுகிறோம். ஆண்டவருடைய வார்த்தை கற்றுத் தருவதை நம்முடைய உள்ளத்தில் வைத்துக் கொள்வதே இல்லை. ஆண்டவருடைய வார்த்தையை தீயோ நம்முடைய உள்ளத்திலிருந்து எடுத்துச் செல்வதற்கு நாம் அனுமதிக்கிறோம். அன்பிற்கினியவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையை நம்முடைய இதயத்தில் வைத்து அவற்றின் மூலமாக நாம் வழிநடத்தப்பட வேண்டும் என்று அந்தோணியார் கற்றுக் கொடுத்தார். அன்பிற்கினியவர்களே, எசாயா இறைவாக்கின் நூலிலே நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலே ஆண்டவர் கலங்கி போய் இருக்கின்றவர்களுக்கு, குழப்பமோடு இருக்கின்றவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வார்த்தையை கொடுக்கின்றார். இன்றைக்கு ஏராளமான உங்களுடைய உறவுகள், உங்களுடைய பிள்ளைகள் இந்த தேர்வுகளை எழுதி கொண்டிருக்கலாம். அந்த பிள்ளைகளுக்கு இந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்லிக் கொடுங்கள். வாசிக்க பார்ப்போம். எசாயா இறைவாக்கினர் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம். அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். பொறுங்க, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் பொறுங்க. ஆண்டவருடைய வார்த்தை அந்தோணியார் மக்களுக்கு கொடுத்து நம்பிக்கை ஊட்டிய வார்த்தை இவ்வாறு சொல்லுகிறது: அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். யார் நம்மோடு இருக்கிறார்? கடவுள் நம்மோடு இரு- கடவுள் சொல்லுகின்றார், அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் அச்சம் வேண்டாம், பயப்பட வேண்டாம். நம்முடைய பிள்ளைகள் தேர்வு பயத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கலாம். எப்படி போதிய மதிப்பெண்கள் கிடைக்குமா, நல்ல ஒரு மேற்படிப்பை படிக்க முடியுமா? ஆண்டவர் சொல்லுகின்றார், அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். தொடர்ந்து வாசிங்க. கலங்காதே, நான் உன் கடவுள். நீ கலக்கமடைய வேண்டாம். Do not be dismayed, I am your God. நான் உன்னுடைய கடவுளாக இருக்கின்றேன் என்றால் உன்னுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடியது நான். நீ கலக்கமுறாதே. தொடர்ந்து வாசிங்க. நான் உனக்கு வலிமை அளிப்பேன். வலிமையற்று இருக்கலாம் நீ இப்போது, ஆனால் நான் உனக்கு வலிமை அளிப்பேன். நான் சொல்ல சொல்ல திருப்பி சொல்லுங்க. அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். இன்னும் சப்தம் போதாது. அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். கலங்காதே, நான் உன் கடவுள். கலங்காதே, நான் உன் கடவுள். நான் உனக்கு வலிமை அளிப்பேன். அன்பிற்கினியவர்களே, இந்த வார்த்தையை எடுத்துச் செல்லுங்கள், உங்களுடைய இதயத்தில் நிறுத்துங்கள். அந்தோணியார் இந்த இறை வார்த்தையை மக்களுக்கு கொடுத்தார். அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். கலங்காதே, நான் உன் கடவுள். நான் உனக்கு வலிமை அளிப்பேன். இந்த வார்த்தை உங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லுங்கள், உங்களுடைய பேர பிள்ளைகளுக்கு சொல்லுங்கள், உறவுகளுக்கு சொல்லுங்கள். யாரெல்லாம் வேதனையோடு கஷ்டத்தோடு இருக்கிறார்களோ இறைவார்த்தையை கற்றுக் கொடுங்கள். தயவு செய்து தவறான பாதையில் மற்றவர்களை வழிநடத்தாதீர்கள். உலகம் காட்டுகின்ற பாதைகளை காண்பிக்காதீர்கள். ஒரு சிலர் சொல்லுவார்கள், நீ எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், நீ யாரையும் நினைத்து வருத்தப்பட வேண்டாம், உனக்கு எது சரி என்று படுகிறதோ அதை செய் என்று சொல்லுவாங்க. அப்படிதானே?
தவறான, மிக தவறான கருத்து. ஒரு சில அருட்பணியாளர்கள் கூட இந்த வார்த்தைகளை நம்புவது உண்டு. ஒரு சில அவங்க ஸ்டேட்டஸ் எல்லாம் கூட வைக்கிறாங்க. இது மிக மிக தவறானது. யாரு சொன்னது? யாரையும் நீ கண்டுகொள்ளாதே, உன்னுடைய இதயம் விரும்புவதையெல்லாம் நீ செய்து கொண்டு செல், உனக்கு சரி எனப்பட்டதை நீ சரி என்று நினைத்துக் கொண்டு எதை வேண்டுமானாலும் செய். யார் யா சொன்னது இப்படியெல்லாம்? யாருடைய வார்த்தை இது? சாத்தான் எப்படியெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தையை புறந்தள்ள வைக்கின்றான். இது என்ன பைபிள்ல உள்ள வார்த்தையா? இது நம்ம ஸ்டேட்டஸ்ல வைக்கிறதா? இதுதான் வந்து நம்ம எல்லாத்துக்கும் பரப்புறதா? மிக மிக தவறான போதனை. இறைவார்த்தை சொல்லுகிறது, இதயமே மிகவும் வஞ்சகம் மிக்கது, இதயத்தை சிந்தனைகளை குறித்து மிக கவனமாக இரு என்று சொல்லுங்க. இது இறைவார்த்தை. அன்பிற்கினியவர்களே, இறைவார்த்தையை பரப்ப வேண்டும், இறைவார்த்தையை மக்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும், இறைவார்த்தையின்படி நடப்பதற்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஒரு சில நேரங்களிலே ஒரு சில பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை சரியான முறைப்படி ஒழுக்கமாக இறைவார்த்தைப்படி வளர்க்கின்ற போது ஒரு சிலர் சொல்லுவார்கள், ஏன் ஏன் பிள்ளைகளை போட்டு கஷ்டப்படுத்துற, எல்லா பிள்ளைங்களும் சந்தோஷமா இருக்கிறது மாதிரி உன்னுடைய பிள்ளைங்களையும் ஃப்ரீயா இருக்க விடு, பிள்ளைங்களை கண்டிக்காத. இது தவறான போதனை. மாறாக நம்முடைய பிள்ளைகளை நம்முடைய கத்தோலிக்க கிறிஸ்தவ முறைப்படி விவிலியத்தின்படி நடக்க வைக்க வேண்டும். இதுதான் அந்தோணியார் தான் வாழ்ந்த காலத்திலே செய்து வந்தார். எனவே அன்புக்கினியவர்களே, இறைவன் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பாதைகளின்படி நாம் நடக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இறை வார்த்தை நம்முடைய வாழ்வுக்கு ஒளியாக இருக்க வேண்டும், அதுவே நம்முடைய பாதையாக இருக்க வேண்டும். அன்புக்கினியவர்களே, அந்தோணியார் இதை கற்றுக் கொடுத்த மக்களை வழி நடத்தினார். எனவே நாம் இறை வார்த்தை அன்றாடம் வாசிப்பது, தியானிப்பது, அதன்படி நடப்பது நம்முடைய வாழ்க்கையை நலமாக்கும், நம்பிக்கையூட்டும் என்ற அந்தோணியாருடைய போதனின்படி நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ளுவோம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆவடி புனித அந்தோனியாரே, உம் திருநாமம் வாழ்கவே. ஆவடி புனித அந்தோனியாரே, உம் திருநாமம் வாழ்கவே. அற்புதம் பல கோடி செய்பவரே, உம்மை போற்றி புகழ்ந்து பாடுகிறே. அற்புதம் பல கோடி செய்பவரே, உம்மை போற்றி புகழ்ந்து பாடுகிறே.